போறான் பாத்தியா? பாபி என்ன பண்ணுற? மேல ஏற வந்துட்டா அது மேல ஏற வந்து.
கால் மேல் கால் மேல் கால் போடு. அல்லி உட்காரு, அல்லி உட்காரு, உட்காரு, உட்காந்து கால் மேல் கால் போடு, கால் மேல் கால் மேல் கால் போடு.
ஏய் கோபி போடா அப்படியே.
என்னடா பையா, என்னடா பையா,
ஐயா வணக்கம்.
என்னடா என்னடா பையா, டேய்
என்னடா பையா?
என்னடா பையாவா?
என்னடா பேசுங்கிறா?
ஐயா மன்னா
சொல்றா காவல்காரா,
என்ன பண்றது? நான் காவல்காரன், நீ பையன். ஐயா உங்களிடம் ஒரு சின்ன வேண்டுகோள்.
சொல்லு சொல்றா டேய்.
சொல்றா டேய். சரி இருக்கட்டும், இப்ப இந்த நேரத்துல அப்படியே இருக்கும்.
டேய் சொல்றா டேய் மரம் மூஞ்சி.
மறுபூஜா என்னடா நீ ஒரு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கிற?
ஏய், அவன் முறை மூஞ்சி கிடையாது, அவன் கல்சட்டி.
ஏய் சும்மா நீ வரா மண்ணா
ஏய், வாடி போடின்னு பேசுன என் மகனை மிளகாத்தூள் கண்ணுல தூவிட்டு தென்னந்தோட பக்கத்து தெரு தெருவா தெத்தி தெத்தி ஓதிப்பேன். நாளே வேற மாதிரியான பொண்ணு.
தூவா இருந்தா அடிச்சு பாறான்.
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுனா கண்டிப்பா நீ வாங்கிட்டு போயிடு.
ஏய் வாடிங்க அப்படியே நீ வர.
ஏய், வரமாட்ட போடா. அண்ணா, என்ன வாடி வாடின்னு கூப்பிடுறேன், என்ன நினைச்சிருக்கிறீங்க? அவனை எடுத்து ஒரு போடு போடுண்ணா.
ஐயா அவள் யார்?
ஆறா
அவ
தங்கச்சி நமக்கு
யாருங்க? யார் சொன்னது? உனக்கு தான் தங்கச்சி, எனக்கு எப்படி தங்கச்சி?
என்னதான் சொல்ல வரா?
நான் ஒரு முத்தத்துக்காக கொடுக்க மாட்டேன்றான்.
போடுறா.
மொத்தமா சௌதா சௌதா
ஏய்
ஐயா ஏன் அடித்தீர்கள்?
சௌதா, ஏய் சௌதா சௌதா,
ஏன் அடிச்சேன்னு சொல்லிட்ட நீ
ஏய் அண்ணா, என்ன டபுள் டபுள் ஜாட்டில அடிச்சானா அவன்.
விடு.
இந்தா,
ஏன் அடிச்ச அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அதுவும் புது புது ஜாட்டில அடிச்சானா என்ன.
இல்ல எப்படி எப்படி பார்த்தாங்க அம்மா உன்ன?
போடு.
ஏன் ஏன்
சத்தியமா அவனை புடிக்கடாச்சிருப்பான்.
டேய் அவன் மூஞ்சி பாரு எப்படி இருக்குதா?
எதுக்காக அந்த வார்த்தை கேக்குறீங்க?
அண்ணா, பேசுவதற்கு நேரம் இல்லை, போட்டு தள்ளு அவனை.
ஏத்த கடவாட்டம் இருக்குது பாருடா. ஏத்த கடவாட்டம் இருக்குது.
ஏத்தக்கடாவா?
ஆமா
ஏத்தக்கடாவா இல்ல
ஏந்தி விடுவாங்கடா.
ஏய்
வா வா வா, ஏய்
யார் வசந்தே?
வேணாம் விடு.
ஏய், நீ போறியா இல்லடா?
போடா போடா போடுமா,
போ வாங்க. ஏய் அங்கே நினைவுல கொண்டிருக்க.
போடா
அப்ப நீ என்ன சொன்ன? நீ என்னடா சொன்ன?
நானா நம்ம மூவருக்கும் தங்கையாக வளர்த்து ஆளாக்க வேண்டிய கடமை நமக்கு
ஓ
அப்போது நான் ஒரு
சேர்ந்ததல்ல.
அவன் போடலண்ணா அவன்.
வார்த்தை சொன்னேன், உனக்கு ஞாபகம் இருக்குதா?
இருக்குது.
என்ன சொன்ன?
உங்கள் இருவருக்கும் தான் தங்கையாக வளர்த்து ஆளாக்க வேண்டும்.
அப்படிதானே நான் சொன்னேன்.
ஆமா,
அப்படிமா எனக்கு அப்புறம் இவன் தங்கச்சாவா?
அது ஒரு நியாயம்தான்.
நியாயம் தானே? இப்படி விடு.
அப்படி எனக்கு அப்பா எனக்கு ஒரு தங்கச்சி வேணாம்.
என்னதா
வேற யாரா? டேய், வேற
ஏய், என் மகனை நீ என் கண்ணுல மாட்டணும்னு வச்சுக்கியா, உன்னை எங்கன்னா மரத்துல கட்டி போட்டு.
என்ன அடிச்சாப்பா?
தோலை உரிச்சிட்டு விட பொட்டை.
வாடா ஏய், முத்து முத்து நான் ஏன் அடிக்க போறேன்?
ஏச்சி ஓடி ஏச்சி போறீங்க போடா.
ஓய் ஓய்,
ஒரு காவல்கார பையன் இதுல வந்து உட்கார்ந்து கால் மேல கால் போட்டு எனக்கு கேள்வி கேக்குறேன்.
நான் காலையும் போடுவேன்.
ஐயோ
அதுக்கு மேல பேசக்கூடாது.
ஐயோ அண்ணா, உன்னை அடிச்சானா?
எப்படியா பையன் அடிச்சான்? பதில போ. யாருன்னா ஒரு ஆள் எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? புண்டா தீனிங்களா? புண்டா தீனிங்களா? எவனா ஒரு கேக்குறீங்களா?
மொத புண்டா சோரே இவன் தானா? ஊருக்கு முன்னாடி போய் அவன் தான் இலையில உக்காடுறவன். உன்னை அடிச்சுட்டானா? அண்ணா
ஓய், உங்க அம்மா புண்டா தீனிங்க, புண்டா தீனி இருக்கிறாங்க பாருமா. புண்டா தீனிங்க, புண்டா தீனி சொல்றா, கால் மாட்டில் படுத்துன்னு சொல்றான்.
இதோ வந்துட்டேன்.
அண்ணா உன்னை அடிச்சுட்டானா?
கால் மாட்டில் படுக்கிறான் புண்டா தீனி. அவன் ஒரு வார்த்தை கேட்கறானா?
யாரு? எழுந்து நில்லு. நில்றா. ஏய், எழுந்து நில்லு.
காசு கைக்கு
பரவாயில்ல, கைட்டு எழுந்து நில்லு.
நீ தான் கஷ்டப்படுவ.
பரவாயில்ல, எழுந்துரு.
வாட்டி போற மாதிரி உட்காந்துக்கிறாரு.
எழுந்து. நான் ஏன் கஷ்டப்படுறேன்?
ஏய் உன் சாட்சி அவன் என்ன கஷ்டப்படணும்?
நான் ஏன்டா கஷ்டப்படுறேன்?
சத்தியமா நீ அடிச்சுன்னு வச்சுக்கோ, இங்கே உக்காந்துருவ. நீ தான் சொம்புல தண்ணி மண்டாரணும்.
எழுந்துரு.
வாட்டி வச்சுட்டாரு தாண்ட.
ஏன்டா?
வாட்டக்கானுக்கு இது பெரிய வாட்டக்கான், 2 லிட்டர் வாட்டக்கானு பின்னால கொடாக்குது பாரு, குடிச்சிட்டு வந்து
ஏய்
அவன்தானே அது வராம நான் நிறுத்துறேன். எழுந்துரு,
வராமா?
அண்ணா
ஏய் இல்ல இல்ல,
நின்னுடு, எழுந்துரு.
எழுந்துருண்ணா.
அவன் வரா நிறுத்த கண்டிப்பா அவனால் முடியும்.
எப்படியா
வர சொல்ல ரெண்டு கை பிடிச்சி
யார்? நானு. நானாடா? நானா?
அண்ணா உன்னை அடிச்சுட்டான்.
அடிக்கிறான். கம்முனு கம்முனு.
ஐயோ நான் கேக்குறேன், வானானோ வானா வானா. அவன் எப்படி நான் உன் மேல கை வைக்கலாம்? அவன் யாரு? அவன் ஒரு தடி தாண்டவராய, அவன் எப்படி உன் மேல கை வைக்கலாம்?
சொல்லு வேறு. இத மொத்தம் கேக்குறீங்க. சரி, அதுதான் கொடுக்கல.
சொல்றா.
கையில என்ன கை காட்டா?
எதுவும் இல்லை, சொல்லு. இதானே? பரவாயில்ல, சொல்லு.
அது மொத்தம் கேட்ட கொடுக்கல.
ஆ ஆ ஆ ஆ என்ன அப்படியே நின்னு சொல்லு.
அடமந்து இல்ல.
ஏய், இந்த வாமேகமெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. அப்படியே சொல்லு. டேய், என்ன பீலிங்கா? என்ன பீலிங்கா? என்ன பீலிங்கா? என்ன பீலிங்கா?
3 நாளைக்கு அப்ப வாங்கிக்கினியா?
ஐயோ,
ஒரு மணி போன் பண்ணி வர வைக்கிறேன் அண்ணா.
இது எப்ப நடந்தது?
அது இப்பதான் ஒரு வாரமா தாம்மா.
உன்னை அடிக்கிறான்னா என் கண்ணு முன்னாடியே உன்னை அடிக்கிறான்.
கேளுமா, தேவடியா பண்ண கேளுமா,
அண்ணா என் கண்ணுல ரத்தமே வருது நான் உன்னை அடிக்கும் போது.
அந்த தீனி பண்ணாத கேளு.
நான் கேக்குறேன்னா அவன் யாரு நான் உன் மேல கை வைக்கிறது? ஒருத்த உன்னை நான் தாண்டா அடிப்பேன், அவன் யாரு உன்னை அடிக்கிறதுக்கு? நான் கேக்குறேன், நீ கம்முன்னு இரு. டேய் வாடா இங்க.
என்ன
அவன் மூஞ்சி பத்தி அப்படியே சனிக்கத்தி ஆட்டம் வந்து நிக்கிறான் பாரு. டேய் நீ ஆம்பளையா இருந்தா, நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, உன் நெஞ்சில மஞ்சா சோறு ஆம்பளையா இருந்தா, எங்க அண்ணனை நீ தொட்டு போ.
இருந்தா, இருந்தா, இருந்தா,
அண்ணா ஐயோ ஏடா ஒரு காலை புடிங்கிட்டாடா இவன்.
இல்ல, எனக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்தா அவனை கூப்பிட்டு உணவை கேட்கிறாரு எங்க அண்ணனா.
அண்ணா நம்ம ஆளுங்க சேத்துல நீ விழுந்ததை உனக்கு தெரியாதாடா போடுறாரு. டேய்
எனக்கு நிதானம் கம்மியா
போடுறானா அவர் மண்டலையா அந்த போடுற பாய.
பத்தங்க நான் பார்க்கல, எனக்கு அவர் பத்தங்கதே எனக்கு தெரியல.
ஐயோ உன்னை அடிக்கிறானா அவன்? என் கண்ணு முன்னாலே உன்னை அடிக்கிறானே. இந்த படுபாவி என்ன எதுவும் கேட்க முடியாம போதே. நீ ஏறி வானா, நான் கேக்குறேன். நேரா நில்லுனா ஓடிட கூடாது, இங்கே நில்லு. டேய் என்னடா நினைச்சுக்கிற நீ?
ஏ என்ன?
நான் பார்க்கும் போது எங்க அண்ணனை நீ மறுபடியும் மறுபடியும் அடிக்கிற.
ஆ ஓ இதோ.
டேய் நீ ஆம்பளை இருந்தா மறுபடியும் தொட்டு பாரு. அண்ணா ஐயோ
வெறி வச்சு அடிக்கிறான், வெறி ஏறி போய் அடிக்கிறான்.
டேய் அவனு கூப்பிட்டா நான் சொல்லிட்டு மாட்டேன், அவனு கூப்பிட்டா போ. ஏய் ஏய் வாடா, ஏய் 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 வாடா.
பாத்தியா?
இன்னொரு முறை அவன் அச்சான்னு வச்சுக்கோ, பீலி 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 பண்ணிடுவேன்.
அந்த பொட்டை கத்து கொடுத்து போனாயா?
பீலி பீலி பண்ணுவேன்.
கேபிள் ஒயர் தொங்குது பாரு, எது சொருவுனா போட்டா. பாத்தியா என்ன பார்த்து அனாதன்றா அடிக்க வரா. இதெல்லாம் பாத்துக்கிட்டு நீ குத்து கல்லாட்ட இருக்கிறியா? அவனை எதுவும் கேட்க மாட்டியா?
அம்மா உன்னை பார்த்த
அனாதன சொல்றான் அந்த தேவடியா பையன்.
அந்த புறம்போக்கா, அந்த பாடுசா, அந்த தேவடியா பையனா, அந்த தீனி பண்டாரமா?
அவன் சொன்னானா? அவன் சொன்னா சொன்னானா என்ன பார்த்து சொன்னானா? அவன் தான் ஊருக்கு முன்னாடி.
எந்த தீனி பண்டாரா? எந்த தீனி பண்டாரா?
ஆயிடுச்சுதான்
எந்த தீனி பண்டாரா?
அவனு சொல்லும்போ.
தயவு செய்து நீ நாளையில இருந்து ஊரு உள்ள